வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சிவாஜியுடன் அறுபது கதாநாயகிகளுக்கு மேல் ஜோடியாக நடித்துள்ளார்கள். இவர்களில் கே ஆர் விஜயா, பத்மினி சிவாஜிக்கு ஜோடியாக முப்பது படங்களுக்கு மேலும் நடித்துள்ளார்கள். கே ஆர் விஜயா சிவாஜியின் முதல் நூறு படங்களில் சிவாஜிக்கு ஜோடியாக நடிக்கவில்லை. ஆனால் பத்மினி சிவாஜியின் இரண்டாவது படத்தில் இருந்தே ஜோடியாக நடித்துள்ளார். நடிகர் திலகத்தோடு ஜோடியாக, அதாவது நேரடியாக நடித்த கதாநாயகிகள் விவரம்: ஜெயலலிதா பதினெட்டு படங்கள், சரோஜா தேவி பதினேழு படங்கள், சுஜாதா பதினாறு படங்கள், தேவிகா பனிரெண்டு படங்களும், ஸ்ரீபிரியா பதினோரு படங்களும், சௌகார் ஜானகி பதினோரு படங்களும், சாவித்ரி பதினொன்று, வாணிஸ்ரீ ஒன்பது, மஞ்சுளா ஒன்பது, பண்டரிபாய் எட்டு, பானுமதி ஏழு, லட்சுமி ஏழு, ஜமுனா ஏழு, எம் என் ராஜம் ஆறு, உஷாநந்தினி ஐந்து, வடிவுக்கரசி இரண்டு, ஸ்ரீவித்யா மூன்று, வைஜந்தி மாலா மூன்று, வரலட்சுமி மூன்று, பாரதி இரண்டு, விஜயகுமாரி இரண்டு, அம்பிகா ராதா தலா இரண்டு படங்கள், ஸ்ரீதேவி இரண்டு படங்கள், கிருஷ்ணகுமாரி இரண்டு, வசந்தா இரண்டு, சாரதா இரண்டு, அஞ்சலி தேவி இரண்டு படங்களும், மைனாவதி இரண்டு, லலிதா இரண்டு, ராஜசுலோசனா இரண்டு படங்களிலும் நடித்துள்ளார்கள். சிவாஜிக்கு கதாநாயகியாக ஒரே ஒரு படத்தில் மட்டும் கதாநாயகியாக நடித்த நடிகைகள் யார் யார் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். மாலினி சிவாஜி சந்திரபாபு நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளிவந்த சபாஷ் மீனா திரைப்படத்தில் சிவாஜிக்கு இந்த ஒரே ஒரு படத்தில் ஜோடியாக நடித்தவர் மாலினி. இந்த படம் நூறு நாள் தாண்டி ஓடிய வெற்றி திரைப்படமாகும். பி எஸ் சரோஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் வெளியான கூண்டுக்கிளி திரைப்படத்தில் இவர் நடித்திருப்பார். இந்த ஒரே ஒரு படத்தில் சிவாஜியுடன் நடித்திருப்பார் இவர். மாதுரி தேவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் வெளிவந்த சிவாஜி கணேசனின் ஒன்பதாவது திரைப்படமான மனிதனும் மிருகமும் என்ற இந்த ஒரே ஒரு படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்திருப்பார் இவர். மணிமாலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த மோட்டார் சுந்தரம் பிள்ளை படத்தில் மட்டும் மணிமாலா சிவாஜிக்கு ஜோடியாக நடித்துள்ளார். இதுவும் நூறு நாள் வெற்றி திரைப்படமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளிவந்த மிக பிரம்மாண்டமான மாபெரும் வெற்றி பெற்ற சிவாஜியின் கனவு படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். இந்த ஒரே ஒரு படத்தில் எஸ் வரலட்சுமி ஜோடியாக நடித்திருப்பார். இவர் சிவாஜிக்கு அம்மா வேடத்தில் தங்கச் சுரங்கம் படத்திலும் அக்காவாக ராஜராஜ சோழன் திரைப்படத்திலும் நடித்திருப்பார். ருக்குமணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளியான சிவாஜியின் மிகச்சிறந்த காவிய படைப்பு கப்பலோட்டிய தமிழன். இந்த படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக ருக்மணி நடித்திருப்பார். இவர் ஜோடியாக நடித்த ஒரே திரைப்படம் இதுதான். சந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் வெளியான திரைப்படம் பலே பாண்டியா. இதில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தவர் சந்தியா. இவர் ஜெயலலிதாவின் தாயார் ஆவார். இவர் நடிகர் திலகத்துடன் சில படங்களில் நடித்திருந்தாலும் ஜோடியாக நடித்த படம் இது மட்டும்தான்.
குமாரி கமலா பாவை விளக்கு திரைப்படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்திருப்பார் இவர். ஒரே ஒரு படம் இதுவே. பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளியான திரைப்படம் தங்கச் சுரங்கம். இவர் சிவாஜியுடன் ஜோடியாக நடித்த திரைப்படம் இது ஒன்றே. வெண்ணிற ஆடை நிர்மலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளியான திரைப்படம் தங்கைக்காக. இந்த ஒரே ஒரு படத்தில் மட்டும் சிவாஜிக்கு ஜோடியாக இவர் நடித்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளியான சிவகாமியின் செல்வன் திரைப்படத்திலும் இவர் சிவாஜிக்கு ஜோடியாக நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டு படப்பிடிப்பும் சில நாட்கள் நடைபெற்றது. படப்பிடிப்புக்கு இவர் தாமதமாக வந்ததால் இவர் நீக்கப்பட்டு நடிகை லதா நடித்தார். நடிகை லதாவும் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்த ஒரே திரைப்படம் சிவகாமியின் செல்வன். காஞ்சனா சிவந்தமன் படத்தில் ஜோடியாக நடித்துள்ளார் நடிகை காஞ்சனா. இவர் மோட்டார் சுந்தரம் பிள்ளை படத்தில் சிவாஜிக்கு மகளாகவும் தங்கை படத்தில் தங்கையாகவும் நடித்திருந்தாலும் வேறு படத்தில் ஜோடியாக நடிக்கவில்லை. பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட சிவந்தமன் திரைப்படம் நூத்தி நாற்பது நாட்கள் ஓடிய வெற்றி சித்திரமாகும். விஜயஸ்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளியான சிவாஜியின் உணர்ச்சி மிகு நடிப்பில் வெளியான காவியம் பாபு. ஓலை குடிசை, கைரிக்ஷா, கந்தல் துணி படத்தின் பிரதான அம்சங்களாக விளங்கிய திரைப்படம் பாபு. விஜயஸ்ரீ சிவாஜியுடன் ஜோடியாக நடித்த ஒரே ஒரு படம் இதுதான். படத்தில் இவர் வரும் காட்சிகளும் சிறிது நேரமே. நூறு நாள் ஓடிய அபார வெற்றி பெற்ற திரைப்படம் பாபு. விஜய நிர்மலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் வெளியான நடிகர் திலகத்தின் மிக மிக சிறந்த படம் ஞான ஒளி. விஜய நிர்மலா சிவாஜியுடன் ஜோடியாக நடித்த ஒரே படம். நூறு நாள் ஓடி அபார வெற்றி கண்ட படம் ஞான ஒளி. பத்மபிரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஸ்ரீதர் இயக்கிய திரைப்படம் வைர நெஞ்சம். நீண்ட நாள் தயாரிப்பாக இருந்த இந்த படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தவர் பத்மபிரியா. இவர் இந்த ஒரே ஒரு படத்தில் மட்டும் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்துள்ளார். மாலினி பொன்சேகா இவர் இலங்கை நாட்டைச் சேர்ந்த நடிகை. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியான பைலட் பிரேம்நாத் என்ற ஒரே ஒரு படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தார். தமிழகத்தில் நூறு நாள் ஓடிய இந்த படம் இலங்கையில் வருடக்கணக்கில் ஓடிய திரைப்படமாகும். மேலும் இந்த படம் இந்தியா இலங்கை கூட்டு தயாரிப்பில் உருவான திரைப்படமும் கூட. ரீனா தமிழ்நாட்டில் பட்டி தொட்டி எங்கும் ஆர்ப்பாட்டமான வெற்றி பெற்ற வெள்ளி விழா திரைப்படம் திரிசூலம். சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த இந்த படத்தில் சிவாஜி மூன்று வேடத்தில் நடித்திருப்பார். கே ஆர் விஜயா, ஸ்ரீபிரியாவும் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்த இந்த படத்தில் ரீனாவும் ஒரு சிவாஜிக்கு ஜோடியாக நடித்திருந்தார். சிலோன் கீதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஸ்ரீதர் இயக்கி வெளியான படம் மோகன புன்னகை. ஜெயசுதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியான பட்டாக்கத்தி பைரவன் என்ற இந்த திரைப்படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்திருப்பார் ஜெயசுதா. இதுவும் நூறு நாள் ஓடிய திரைப்படம். பிரமீளா இவர் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்த ஒரே ஒரு திரைப்படம் கவரிமான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியான திரைப்படம் இது. எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படமும் கூட.
சரிதா. சிம்ம சொப்பனம் திரைப்படத்தில் சிவாஜியை ஒரு தலையாக காதலிக்கும் வேடத்தில் நடித்திருப்பார் சரிதா. ராஜஸ்ரீ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளியான நீலவானம் திரைப்படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக தேவியா, ராஜஸ்ரீ இருவரும் நடித்திருப்பார்கள். ராஜஸ்ரீ சிவாஜிக்கு ஜோடியாக நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இது. மனோரமா. நடிகர் திலகத்துடன் ஒரே ஒரு படத்திலாவது ஜோடியாக நடிக்க வேண்டும் என்ற மனோரமாவின் ஆசை நிறைவேறியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில். ஞானப்பறவை என்ற ஒரே ஒரு திரைப்படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்திருந்தார் மனோரமா. சுமித்ரா. வீரபாண்டியன் திரைப்படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்திருப்பார் சுமித்ரா. ராதிகா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் வெளியான என் ஆச ராசாவே படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்திருப்பார் நடிகை ராதிகா. சிவாஜிக்கு ராதிகா ஜோடியாக நடித்த ஒரே ஒரு திரைப்படமும் கூட. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.